மகிமையும் மாட்சிமையும் நிறைந்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். தேவன் தாமே ஒவ்வொருவரிலும் வல்லமையும் மகிமையுமான காரியங்களை செய்து மகிமைப்படுத்துவாராக. இந்த நாளுக்குரிய தியான வசனம் ஏசாயா 36 அதனுடைய 15வது வசனம். கர்த்தர் நம்மை நிச்சயமாய் தப்புவிப்பார் என்று இந்த அசீரிய ராஜாவுடைய சேனாதிபதியாயிருக்கிற இந்த ராப்சாக் என்று சொல்லுகிறவன் அந்த இஸ்ரவேல் ஜனங்களுக்கு விரோதமாக எசேக்கியாவின் நாட்களிலே சொன்ன அந்த தீங்கை குறித்து இங்கே வேதவசனம் சொல்லுகிறது. அந்த தீங்கான தீமையான அதை பிடித்து கொள்ளுவதற்கு ஏதுவான எருசலேமையும் யூதேயாவையும் ஜனங்களையும் அதன் ஆசீர்வாதங்களையும் அபகரித்து கொள்ளுவதற்கு இந்த அசீரிய ராஜாவும் அவனுடைய சேனை தலைவனும் அவனுடைய சேனைகளும் எதிராக வரும்பொழுது அவன் அது வாலண்டியராகவே இவந்த எசேக்கியாவுடைய சேனைகளுக்கும் அவருடைய ஜனங்களுக்கும் முன்னுதாரணமாகவே முன்னாடியாகவே வந்து தங்களுடைய பலத்தையும் தங்களுடைய சத்துவத்தையும் தங்களால் ராஜ்யங்கள் ஜெயிக்கப்பட்டதையும் தங்களால் அடிமைப்படுத்தப்பட்ட ஜனங்களையும் குறித்து அங்கே சொல்லி இந்த தேவனை நம்பியிருக்கிற இந்த இஸ்ரவேலரை தளர்ந்து போக பண்ண அவர்கள் முதலாவது முயற்சி எடுப்பதை காண முடிகிறது. அவை தளர்ந்து போவார்கள் என்றால் ஈஸியாக அவர்களை ஜெயித்து விடலாம் என்று இந்த அசீரிய ராஜாவாகிய சனகெரிப்பும் அவனுடைய தளபதியாகிய ராப்சாக்கேவும் அங்கே தாங்க தந்திரமான யோசனை பண்ணி செயல்பட ஆரம்பிக்கிறார்கள். பிரியமானவர்களே, இன்றைக்கு இந்த எசேக்கியா தேவன் மேல் நம்பிக்கையாய் இருக்கும்படிக்கு ஜனங்களுக்கு போதித்திருந்தான். தானும் தேவனை நம்பிக்கொண்டிருக்க வேண்டும். இந்த எதிராளியாகிய இந்த அசீரியருடைய சூழ்ச்சிகள் தந்திரங்களினின்று நாம் விலக்கப்படும்படி கர்த்தர் மேல் நம்பிக்கையாயிருந்து கர்த்தரே நம்மை தப்புவிப்பார் என்று சொல்லி நம்ப பண்ணியிருந்தான். ஆனால் இந்த அசீரியா என்ன செய்கிறான் என்றால் நேரடியாக யுத்தத்திற்கு வரவில்லை, யுத்தம் பண்ணவில்லை. என்ன வார்த்தைகளினாலே அந்த ஜனங்களை பலவீனப்படுத்த நினைப்பதை நாம் இங்கே கண்டுகொள்ள முடிகிறது. பிரியமானவர்களை, இதைத்தான் இன்றைக்கு நம்முடைய எதிராளியாகிய பிசாசானவன் ஒவ்வொரு தேவ பிள்ளைகளுடைய வாழ்விலும் செய்து கொண்டே இருக்கிறான். அவன் நேரடியாக யுத்தம் பண்ணுவதற்கு முன்பாக வார்த்தைகளினால் பலவீனமான மனிதர்களை அனுப்பி பலவீனமான கேவலமான நம்ம சந்திக்கிற பல நெருக்கடிகள், சவால்கள், பிரச்சனைகள், போராட்டங்களிலே அதற்கேற்ற நபர்களை அனுப்பி அதை நம்மை பலவீனப்படுத்த முதலாவது முயற்சிப்பார். நம்மை ஜெபிக்க விடாதபடி, அலைந்து திரியும்படி, நாம் தேவனு மேல் நம்பிக்கையாயிராதபடி, விசுவாசித்து தேவனுடைய சமூகத்தில் அமர்ந்து ஜெயத்தை பெற்றுக்கொள்ளக்கூடாதபடி மனிதர்களை அனுப்பி நம்மை பலவீன வார்த்தைகளை கொண்டு நம்மை அவன் தேவன் மேல் இருக்கிற நம்பிக்கையை குலைத்து நம்மை பலவீனப்படுத்துவதற்கு முயற்சிப்பான். இதிலே தெளிவில்லாதவர்களும் இதிலே கவனமில்லாதவர்களும் அங்கே அகப்பட்டு அவன் பலவீனப்படுத்துகிற அந்த முதல் முயற்சியிலேயே தோற்று போய் ஜெபிக்க மறந்து, துதிக்க மறந்து, தேவனை ஆராதிக்க மறந்து, பரிசுத்தமாய் வாழ்வதை மறந்து அவனுடைய வலையிலே சிக்கி முழுவதுமாய் அழிக்கப்பட்டு போவதை வேதவசனம் நமக்கு தெளிவாய் போதிக்கிறது. இன்றைக்கு நாம் நம்முடைய வாழ்வின் பகுதிகளிலே எந்த சூழ்நிலைகள் நடுவிலும் இன்றைக்கு அந்த சூழ்நிலைகளை சார்ந்து பலவீனப்படுத்துகிற வார்த்தைகளை கொண்டு இந்த அசீரிய ராஜாவை போல பிசாசானவன் பலவீனப்படுத்த மனிதர்களை அனுப்பும் பொழுது மிகவும் ஜாக்கிரதையாய் இருப்போம். நம்முடைய நம்பிக்கை கர்த்தர் மேல் இருக்க நம்பிக்கையிலே குறைவு வராமலும், நம்முடைய ஜெப தியானங்களிலே குறைவு வராமலும், நம்முடைய தேவன் பேரில் இருக்கிற அந்த உறுதியான அசைக்க முடியாத அந்த நம்பிக்கையிலே நாம் தரித்து நிற்கிறவர்களாகவும் காணப்பட வேண்டும். ஒருவேளை அந்த வார்த்தைகளுக்கு செவி கொடுத்தால், அந்த அசீரியருடைய வார்த்தைகளுக்கு செவி கொடுத்தால் நாம் பலவீனப்பட்டு போவோம். அவன் ஈஸியாக மேற்கொண்டு விடுவான். இன்றைக்கு முதலாவது பிசாசானவன் ஒரு தேவ பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே செய்கிற காரியம் அவர்களை பலவீனப்படுத்துகிற, அவர்களை முடக்குகிற, நம்பிக்கை இழக்க செய்கிற வார்த்தைகளை கொண்டு யுத்தம் பண்ண ஆரம்பிக்கிறார். இன்றைக்கு நம்முடைய காதுகளிலும் இப்படிப்பட்ட பலகீனமான பலட்சியமான ஸ்தோத்திரம், அதாவது நம்முடைய வாழ்வை தேவன் பேரில் இருக்கிற நம்பிக்கை என்று விலகச் செய்யக்கூடியதான வார்த்தைகளை தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் என்று சொல்லுகிற தேவனுடைய பிள்ளைகள் மூலமாகவும் பல நேரங்களிலே அனுப்ப ஆரம்பிப்பான். தெளிவாயிருப்போம். சனகரிப்பு என்று சொல்லுகிற, ராப்சாக்கே என்று சொல்லுகிற அசீரியருடைய வார்த்தைகளின் கொக்கரிப்பிற்கு, வார்த்தை யுத்தங்களுக்கு கவனமாயிருந்தால் நம்ம தேவன் பேரில் இருக்கிற நம்பிக்கையில நிலைத்திருந்து தேவனுடைய இரக்கத்தை பெற்றுக்கொள்ள முடியும். ஆமேன். ஆண்டவருடைய சகாயத்தையும் பெற்று ஜெயிக்க முடியும், சத்துருவை மேற்கொள்ள முடியும். தெளிவுடையவர்களாய் இருப்போம். நாம் ஆராதிக்கிற தேவன் நம்மை தப்புவிக்க வல்லவராய் இருக்கிறார் என்கிற நம்பிக்கையோடு கூட நாம் தொடர்ந்து மனுஷர்கள் மூலமாய் சத்துருவானவன் ஆமேன் தன்னுடைய வார்த்தைகளை கொண்டு நம்மை முடக்க நினைக்கிற நம்மை தந்திரங்களுக்கு விலக்கி நம்மை காத்து கொள்ளுவோம். தேவனாகிய கர்த்தர் நம்மை நடத்தி செல்வாராக. ஆமேன், ஆமேன். செபிப்போம்.
பரலோகத்தின் நல்ல ஆண்டவரே, பரிசுத்தமான இந்த காலை நேரத்தில் ஆண்டவரே ஒரு உண்மையான வேத சத்தியத்தை எங்களுக்கு இன்றைக்கும் சொல்லி தந்திருக்கிறீங்கப்பா. நாங்கள் இது பலவீனம், இது வியாதி, இது போராட்டம், இது தேவை அப்படி என்று சொல்லி இருக்கும் பொழுது ஆண்டவரே எங்களை முடக்குவதற்காக ஆண்டவரே மனிதர்கள் மூலமாக மனிதனுடைய வார்த்தைகளை கொண்டு எங்களை சோர்ந்து போக பண்ண பலவீனப்படுத்த ஆண்டவரே இந்த அசீரிய ஆவிகள், சிறைபிடிக்கிற ஆவிகள் ஆண்டவரே எங்களுக்கு விரோதமாகவும் கிரியை செய்கிறது என்று பரிசுத்தாவியானவர் சொல்லி தந்தீரப்பா. நாங்கள் ஆண்டவரை நெருக்கத்து நாட்களிலே எங்களிடத்திலே சொல்லப்படுகிற, எங்களிடத்திலே பேசப்படுகிற வார்த்தைகளை நாங்கள் கவனித்து சோர்வானவைகளுக்கு இடங்கூடாதபடி இது பிசாசின் தந்திரம் என்பதை அறிந்து தகப்பனே நாங்கள் விழித்து கொண்டு ஆண்டவரை நம்பிக்கையிலும் விசுவாசத்திலும் ஜபத்திலும் தியானத்திலும் உறுதியாய் தரித்திருக்க கர்த்தர் எங்களுக்கு கிருபை தாரும். நாங்கள் ஆராதிக்கிற தேவன் எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் எங்களை தப்புவிக்க வல்லவராய் இருக்கிறீர் என்கிற நம்பிக்கையை குலைத்து போடத்தக்கதான எந்த வார்த்தைகளுக்கும் இடம் கொடுக்காதபடி கவனமாயிருக்க உதவி செய்யும். கிருபையால் நிறைத்து நடத்தும். ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் மூலம் செபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.